எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கர்நாடகா ஸ்பெஷல், அதுவும் உடுப்பி மங்களூரில் Mangalore Bun அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது தமிழ்நாட்டிலலாம் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டால் கூட எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் கிடைக்காது. கர்நாடகா ஸ்டைல் ஹோட்டல்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். ரொம்ப போலாக ஹோட்டல்ஸில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்கள் Naan, Porota எல்லாம் மைதா மாவில் சாப்பிட்ருப்பீங்க. இது ரொம்ப சுலபம். வாழைப்பழம் மட்டும் இருந்தால் போதும், வீட்லேயே பர்ஃபெக்டாக செய்யலாம். சாப்பிட்றதுக்கே ரொம்ப லைட்டாக இருக்கும். இந்த Mangalore Bun எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Mangalore Bun செய்கிறதுக்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படுறது வாழைப்பழம். அது நல்லா கனிஞ்சு இருக்கணும். இப்போ நான் எடுத்துன்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி அப்படிங்கிற இந்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா கனிஞ்சிருக்கணும். நல்லா அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இதை நல்லா நம்ம மசிக்க போகிறோம். பொடி பொடியாக நான் முதல்ல நறுக்கி வச்சுக்கிறேன். 3 வாழைப்பழம் எடுத்துன்னு இருக்கேன். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8 பன் செய்யலாம். சின்ன சின்னதாக செஞ்சால் 8 பன் செய்யலாம். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் நறுக்கிப்போம். நறுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா மேஷ் பண்ணணும். இல்லை நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக அரைச்சிக்கோங்க, பரவாயில்ல. நான் நல்லா அந்த மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கிறேன். எந்த அளவுக்கு மசிச்சுக்கிறோமோ அந்த ஒரு ஒரு ஸ்டெப்பும் முக்கியம். இந்த மாதிரி வாழைப்பழம் மசிக்கிறது நல்லா மசிக்கணும். அதுக்கப்புறம் சேர்க்கக்கூடிய பொருட்கள் பாருங்கள். 2 குழிக்கரண்டி சாம்பார் குழிக்கரண்டியால் 2 குழிக்கரண்டி புளிச்ச தயிர் சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் சர்க்கரை நல்லா கலர் கொடுக்கறதுக்கு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. பாருங்கள், ரொம்ப ஒரு 2 பிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. பேக்கிங் சோடா ரொம்ப அதிக அளவு சேர்க்க வேண்டாம். 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் ஓமம். இதுதான் நல்ல வாசனையாக இருக்கும். ஜீரண சக்திக்காக முக்கியமாக அது ரெண்டையுமே சேர்த்துக்கணும். நல்லா மசிச்சு அந்த மிக்ஸ் பண்ணியாச்சு தயிர் சர்க்கரையெல்லாம். இப்போ முதல்ல நான் 2 கப்பு மைதா எடுத்து வச்சுருக்கேன். மைதாவில் தான் செய்யணும். கோதுமை மாவில் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், 1 கப்பு மாவை சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு ஸ்பூனால் கலக்கின்னு இருக்கேன். இப்போ அடுத்த கப்பு மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். அந்த தயிர், வாழைப்பழம், சர்க்கரை எல்லாம் என்ன பார்த்திங்கன்னா நல்லா இலகி கொடுக்கும். அதனால் 2 கப்பு எடுத்து வச்சாலும் ஓரளவுக்கு பூரி Chapati யை விட நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. அதனால் நம்ம சேர்த்துட்டே இருக்கணும். இப்போ நான் 2 கப்பு மாவு சேர்த்துட்றேன் பாருங்கள். இப்போ இந்த மைதா மாவும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம செக் பண்ணணும். கையில் ஒட்டாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்பூனால் கலக்கிட்டு அடுத்தது கையால் நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். பார்த்தா உங்களுக்கு ஒருமே திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். 2 கப்பு பிசைஞ்சதுக்கப்புறமும் கையில் ரொம்ப ஒட்டுது. அதனால் இன்னும் ஒரு 3/4 கப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எடுத்தோடனே 3/4 கப்பு திரும்பவும் சேர்க்காம இன்னொரு அரை பங்கு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ 2.5 கப்பு உங்களுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். அந்த பாத்திரத்தில் ஒட்டக்கூடாது, கையில் ஒட்டாமல் இருக்கணும். அந்த பதம் கரெக்டாக இருக்கணும். அதே சமயத்தில் கொஞ்சம் இலகலாக இருக்கணும். நமக்கு பிசைய பிசைய தான் திரும்ப திரும்ப அது இலகி கொடுக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சு மாவு முழுக்க அப்சர்வ் பண்ண போகிறோம். பாருங்கள், திரும்பவும் ஓரளவுக்கு இலகலாக தான் இருக்குது. அப்போ நான் எடுத்து வச்ச மீதி இருக்கிற மைதா மாவையும் சேர்த்துட்டேன். கிட்டத்தட்ட 2¾ கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ திரும்பவும் பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதனால் சேர்க்க சேர்க்க தான் தெரியும். நம்ம முதல் தடவையோ ரெண்டாம் தடவை சேர்த்தோன்னே போரும்னு நினச்சிடாதீங்க. திருப்பி திரும்பி இலகி கொடுக்கும். ஏன்னா சர்க்கரை சேர்த்துருக்கோம், தயிர் சேர்த்துருக்கோம், வாழைப்பழம் என்ன ஆகும், நேரம் ஆக ஆக இலகி கொடுத்துட்டே இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே Chapati மாவோட கொஞ்சம் இலகலாக கெட்டிப்பட்டிருக்கு. அந்த பாத்திரங்கள்லாம் மாவு ஒட்டாமல் இருக்குது. நல்லா 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து அப்படி உருட்டி வச்சோம்னா இன்னுமே பாருங்கள், நல்லா அந்த ஓரங்களில் பாத்திரத்தில் இருக்கிற அந்த மாவெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இந்த மாதிரி நெய் விட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் அப்படியே தட்டி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் ஊறுனா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 8 மணி நேரம் கழித்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 8 மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கரெக்டாகவே இருக்குது. நான் திரும்பவுமே மாவு சேர்க்காத அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் இந்த மாதிரி நீங்கள் 8 மணி நேரம் கழித்து ரொம்ப கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக ஒரு 1/4 கப்போ அரை கப்போ நீங்கள் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எடுத்து காமிக்கிறேன். அந்த மாவை ஓரளவு பெரிய பெரிய உருண்டையாக தான் எடுத்துக்கணும். கையில் ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மேல் மாவுக்கும் மைதா மாவு தான் எடுத்துக்கணும். வேறு எந்த மாவும் எடுத்துக்காதீங்க. பெருசாக இருக்கணும் மாவு. கண்டிப்பாக நம்ம சின்ன சின்னதாக போடக்கூடாது. ஓரளவுக்கு மொத்தமாக தான் நம்ம பூரி மாதிரி போட்டு எண்ணெயில் பொரிக்க போகிறோம். அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மொத்தமாக எடுத்துக்கோங்க. நம்ம Chapati கட்டையிலையும் நம்ம அப்பளம் மாதிரியும் லேசாக தேய்க்கலாம். இல்லைன்னா கையால் கூட நம்ம தேய்க்கலாம். மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. இன்கேஸ் அது ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நம்ம மேலே மைதா மாவை தூவி விட்டுக்கலாம். பாருங்களேன், நான் கையாலே தட்டி எடுக்கிறேன் பாருங்கள். அந்த திக்னஸையும் உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், நல்லா உங்களுக்கு எடுக்கவும் வருது. எடுக்க வரல அப்படின்னா மைதா மாவு கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கப்ப எண்ணெய் என்னென்னா நல்லா சூடு இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடு ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுண்டு இந்த பன்னுக்கு நம்ம போட்ட அந்த மாவை போட்டதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள் கரண்டி, நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. முடிஞ்சதுன்னா அந்த கரண்டியாலே எண்ணெயை மொண்டு அது மேலே விடணும். அந்த மாதிரி விட விட உங்களுக்கு நல்லா உப்பலாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உப்புது பாருங்கள். என்ன தான் நமக்கு எண்ணெய் ஃபாஸ்ட்டில் இருந்தாலும் இதே பூரியாக இருந்தால் உங்களுக்கு உடனே உப்பிடும். ஆனால் இந்த மைதா மாவு கொஞ்சம் நம்ம மொத்தமாக போடுறப்ப இந்த எண்ணெயை மேலே விட விட தான் நிதானமாக உங்களுக்கு நல்லா உப்பலாக வரும். இந்த பின்பக்கமும் இப்போ திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் நல்லா உங்களுக்கு ஒரு டார்க் ப்ரௌன் கலர் வரணும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம அடுப்புலேயே தான் வச்சுருக்கணும். கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 2.5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும். பூரி அப்படி பார்த்தா 30 செகண்டில் உங்களுக்கு உப்பி வந்துட்டு எடுத்துருவோம். ஆனால் இந்த மங்களூர் பன் அப்படிங்கிறது உங்களுக்கு 2.5 நிமிஷமாவது ஆகும். அந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்தால் தான் அந்த மொத்தமாக போட்டிருக்கிறப்ப அந்த மைதா மாவு உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து கொடுத்துருக்கும், போலாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவே இருக்காது. அந்த மேலே கீழே எல்லாம் கலர் கொடுத்துருக்கு இல்லையா, நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். போலாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதாவது இந்த Naan மாதிரிலாம் உங்களுக்கு அப்படி ஃபில்லிங்காலாம் இருக்காது. தாராளமாக 2லேருந்து 3 Mangalore Bun சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அந்த ஜீரக வாசனை, ஓம வாசனை பிரமாதமாக இருக்கும். நல்லா பாருங்கள், எண்ணெய் சூடாக இருக்கிறனால அப்படியே கொதிச்சுண்டு வருது பார்த்தீங்களா. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நமக்கு எண்ணெய் மேலே படாத அளவுக்கு ஜாக்கிரதையாக பார்த்து நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள், நல்லா கலர் வந்திருக்கு. இந்த கலர் வந்தோடனே எடுத்துடலாம். இந்த மங்களூர் பன்னுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப ஆப்டாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெள்ளை குருமா, அதாவது ஒயிட் குருமான்னு சொல்லி செய்வோம் இல்லையா, அது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பண்ணை எடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணோம்னா உள்ளுக்குள்ளே நடுவில் மாவு இருக்கக்கூடாது. ரெண்டு ஓரங்கள்லேயும் மாவு இருக்குது. அது நல்லா வெந்து மேலே ப்ரௌன் கலராக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம ஓப்பன் பண்ணுறப்போ உள்ளுக்குள்ளே மாவு இல்லை பார்த்தீங்களா. கரெக்டான நம்ம பக்குவத்தில் பிசைஞ்சிருந்தால் தான் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கப்ப நமக்கு சாப்பிட்றப்பையும் சீக்கிரம் ஜீரணம் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா தமிழ்நாட்டில் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் கிடைக்காது. அண்ணா நகரில் மட்டும் நான் 2 ஹோட்டல்ஸில் பார்த்தேன். பொதுவாக ஹோட்டல்ஸ் போனால் Naan அப்புறம் Porota எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் மைதா மாவில் செஞ்சது தான். ஆனால் அதெல்லாம் வீட்டில் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வாழைப்பழத்தை வச்சுட்டு இந்த Mangalore Bun வீட்டிலே ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.